T R B நடத்தக்கூடிய P G T R B exam எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைமில் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜூலை மாதம் வந்து P G T R B notification வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, அக்டோபர் மாதம் P G T R B exam conduct பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஜெட் எக்ஸாமுக்கான அந்த தேர்வை இப்போ ரீசெண்டாக கரண்டில் வந்து T R B நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே T R B side வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஜூலை மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய பாசிபிள் வந்து இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் வருது. அதுக்கு இடையில T R B நடத்தக்கூடிய எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாம், ஏதாவது ஒன்று கிடையாது, ஒரு மூணு நாலு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கால்பர் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு வருஷமும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் நூற்றி ஐம்பதுக்கு ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் வந்து டார்கெட் பண்ணணும். அப்படி டார்கெட் பண்ணினீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டியோ ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவோ ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி வந்து நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம் ரெண்டுலையுமே ஜாயின் பண்ணி உங்களுக்கான மெட்டீரியல் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். T R B நடத்தக்கூடிய P G T R B exam எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைமில் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜூலை மாதம் வந்து P G T R B notification வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, அக்டோபர் மாதம் P G T R B exam conduct பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த நியூஸ் ஃபேக்டாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஆக்சுவலாக வந்து T R B சைடில் அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக லாயர் காலேஜுக்கான, அதாவது லா காலேஜுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி ஜெட் எக்ஸாமுக்கான அந்த தேர்வை இப்போ ரீசெண்டாக கரண்டில் வந்து T R B நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே T R B side வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது வந்து T R பியோட பொறுப்பு. இதுக்கு இடையில போட்டி போடக்கூடிய போட்டியாளர்களாகிய நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, படிக்கணுமே, அதை படிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அது என்ன நடக்கு இது என்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ ஜூலை மாதம் எக்ஸ் எக்ஸாம் வந்துச்சு, அதாவது ஜூலை மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு நாளோ ஒரு எழுபத்தஞ்சு நாளோ வந்து நமக்கு டைம் கிடைக்கும். அந்த டைமில் நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? சேம் டைம் இப்போ புதுசாக படிக்க வரவங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க, நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் நான் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா தயவு செய்து நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் ப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் படிக்கணும், இல்லை நான் வந்து ரெண்டு மூணு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் படிக்கணும். படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி ஜூலை மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய பாசிபிள் வந்து இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் வருது, அதுக்கு இடையில டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாம், ஏதாவது ஒன்று கிடையாது, ஒரு மூணு நாலு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கால்பர் பண்ணணும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது மட்டும்தான் டிஆர்பி சைட்லேருந்து இந்த வருஷம் நாங்கள் டிஆர்பி மூலமாக இவ்வளோ வேக்கன்சி நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கை வந்து காட்ட முடியும். ஓகேவா? ஸோ ஜூலை மாதம் எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அக்டோ அக்டோபர் மாதம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் காண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு எக்ஸாம் பப்ளிஷ் பண்ணுறாங்க, நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸோ ஒரு நைன்டி டேஸ்க்குள்ளேயோ வந்து அந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ண பார்ப்பாங்க. ஓகேவா? எக்ஸாம் கண்டக்ட் பண்ண பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஜூலை மாதம் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் அந்த த்ரீ மந்த்துக்குள்ளே நம்ம பிஜிடிஆர்பி நியூ சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? இதையுமே வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்முடைய அகாடமியில் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அதே மாதிரி நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவும் வந்து இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா மேஜர் வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபண்டமெண்ட்ல இருந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதாவது பேசிக்லேருந்து நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா பெட்டராக வந்து ஃபீல் பண்ணலாம். இல்லை நான் வந்து அப்படி படிக்க மாட்டேன், எடுத்த உடனே நான் வந்து பிஜி புக்கு ரெஃபரன்ஸ் புக்கு மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அடிப்படையில இருந்து யார் படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் வந்து ஸ்கூலில் இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், காலேஜில் இத்தனை வருஷமாக நான் லெக்சராக இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தில் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேட்ரு கிடையாது. டே டு டே லைஃப்பில் உங்களுடைய சப்ஜெக்டில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களா, அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டு. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் ஸ்கூல் புக் படிக்கணும். மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அதிலிருந்து யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நீங்கள் பிஎட் சைக்காலஜி, அதே மாதிரி ஸ்டேட் லெவல் சென்ட்ரல் லெவலில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் இது எல்லாத்தையுமே நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு டீச்சராக நீங்கள் ஆக போகிறீங்க அப்படின்னா அன்றாட நிகழ்வுகள், அதாவது டே டு டே லைஃப்பில் ஸ்டேட் லெவலில், சென்ட்ரல் லெவலில் அண்டு நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் நூற்றி ஐம்பது மார்க்குக்கு நான் எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணனா நான் அப்பாயின்மெண்ட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு வருஷமும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் நூற்றி ஐம்பதுக்கு ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் வந்து டார்கெட் பண்ணணும். அப்படி டார்கெட் பண்ணினீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டியோ ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவோ ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி வந்து யாருமே வந்து ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி இருபது நூற்றி இருபத்தைந்து மதிப்பெண்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. மேஜரை நல்லா படிக்கணும், கல்வி உளவியல் அதை விட பெட்டராக படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸுக்கே நீங்கள் டெய்லியுமே ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நூற்றி ஐம்பதுக்கு நம்ம ஒரு நூற்றி இருபது மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அடிப்படையில இருந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஒரு பாட்னி மேஜராக இருக்கீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி லெசனை நீங்கள் கவர் பண்ணும்போது இன்னும் நல்லா பெ பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா பேசிக்கு வந்து உங்களுக்கு நல்லா ரிமெம்பர் ஆகும். இதுக்கப்புறமா வந்து இது இருக்கும், இதுக்கப்புறமா இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி basic syllabus wise U G, syllabus wise P G, syllabus wise reference இந்த மூணையுமே நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது, மேட்ச் பண்ணி படிக்கும்போது எது எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே வந்து நல்லா தெரியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி படிங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இந்த மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸ் பார்க்கணும். நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான சிலபஸை நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். தமிழ்னா தமிழ், English னா English, நியூ சிலபஸ் தான் பார்க்கணும். ஓகேவா? ஓல்டு சிலபஸை ஓரம் கட்டிடுங்க. நியூ சிலபஸை நீங்கள் அப்சர்வ் பண்ணி சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, எந்தெந்த யூனிட் கீழே எத்தனை டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது previous year question. Previous year கொஸ்டினை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து பார்க்குறதே கிடையாது. பட் நீங்கள் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர்லேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சைக்காலஜிலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் நல்லா பாருங்கள். மூணாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பேசிக் வந்து படிக்கணும். நாலாவது வந்து syllabus wise U G P G reference இது மே இது மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கணும். ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் டெஸ்ட்டு வந்து நீங்கள் போட்டு பார்க்கணும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாருமே படிப்பாங்க, ஆனால் மினிமமாக யாரெல்லாம் ரெகுலராக வந்து டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப சீன் போடுவாங்க. பட் அந்த சீன் வந்து கதைக்காகாது. படிச்சிருக்கேன், படித்ததை நான் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கேன் அப்படின்னா அந்த த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதனால நீங்கள் படித்தா மட்டும் போதாது, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், ஒரு யூனிட்டை நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, அந்த யூனிட்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் நம்ம கேட்கோம் அப்படின்னா அந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினுமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரியாது. ஏன்னா நீங்கள் படிக்கிறது வேறு, டெஸ்ட்டு கொஸ்டின் வேறு. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிக்கவும் செய்கிறீங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸும் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. So must importance test practice. ஓகேவா? நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணல பண்ணல அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய கனவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்து வராது, இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க மேலே நீங்கள் ப்ளேம் பண்ணாமல் தான் மேலே ப்ளேம் போட்டுட்டு என்ன ஆனாலும் நான் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அப்செட் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஜூலை மாதம் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். அக்டோபர் மாதம் எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும். படித்தா மட்டும்தான் இந்த மூணுக்குமே இந்த ரெண்டுக்குமே வந்து தயார் நிலையில் இருக்க முடியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பேன். அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்துக்குமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய கனவுக்கு நீங்கள் உழைக்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுடைய கனவுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே வந்து பாசிபிளாக இருக்கும். ஓகே, அதை விட்டுட்டு மற்றவங்க மேலே நீங்கள் பழி சொல்லாதீங்க, உங்கள் மேலே பழி சொல்லி நீங்கள் படிங்க. ஓகே, நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம் ரெண்டுலையுமே ஜாயின் பண்ணி உங்களுக்கான மெட்டீரியல் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்ம தனித்தனி கவனத்தில் வந்து எடுத்து மார்க் எல்லாமே நம்ம ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்கள நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சேம் டைம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டியது உங்களுடைய படி உங்களுடைய பொறுப்பு, வழிகாட்ட வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஸோ புரியும்னு நினைக்கிறேன். அஸ் ஏ ஒரு டீச்சராக இது எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போ எந்த தேர்வு வந்தாலுமே அது நம்ம மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, படிங்க. படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது private school teachers and government ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் P O exam and U G T R B exam, secondary grade teacher exam இந்த இதை பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம்.